Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மிக மிக முக்கியமான அதிசயமானது நடக்க போகுது. அன்று என்ன தேதின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினாறாம் தேதி. ஸோ அன்று சாரி அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விஸ்வரூப ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன விஸ்வரூப ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்று சனியிடையே மிகப்பெரிய வக்ர பயிற்சியானது நடக்க போகுது. அந்த வக்ர பயிற்சினால அன்று ஒரு நாள் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த சனி வக்ர பயிற்சி ஆரம்பித்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ சிம்ம ராசிக்காரங்க முழுசாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வக்ர பயிற்சினால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுப்பவும் முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி சனிக்கு இருக்குது. சனி வந்து ஒரு சாதாரண நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகம் கிடையாது. நவக்கிரகங்களுக்கு எல்லாத்துக்குமே ராஜாவாக இருக்கிறவர் சனி மட்டும்தான். சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றுவார். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நவக்கிரகம் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட சனி இப்போ வக்ர பயிற்சி ஆகிறதுனால கவனமாக இருக்க வேண்டிய பர்டிகுலராக சில விஷயங்களானது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக நவக்கிரகங்கள்லேயே சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரம் அடைவார். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் முப்பதாம் தேதி காலையில் வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கிறாரு. சனி வக்ர பயிற்சினால் மேசத்திலிருந்து மீன வரையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரங்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்.
ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. சனி பகவானுடைய அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெறுவார். ஒன்பதாவது வீட்டுக்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்பராசியில் சனி தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறாரு. ஜூன் முப்பதாம் தேதி, அதாவது ஆணி பதினாறாம் தேதி சனி பகவான் வக்ர காலத்தை ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதியிலுக்கு அப்புறமா வக்ர காலத்தை முடிவுக்கு கொண்டு வருவார். கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்களுக்கு மேலவே சனி வக்ர பயிற்சி இருக்குது. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சியில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து பாதிப்புகள் வரும், பண கஷ்டம் வந்து வரும், இந்த மாதிரி கடுமையான சில ப்ராப்ளங்கள் வரும். இந்த மாதிரி கடுமையான நெருக்கடிகளில் இருந்து தப்பிப்பதற்கு, நிம்மதி கிடைப்பதற்கு சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில் அசைவம் வந்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது சனி வகர டைமில் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமை இனி அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கணும். இந்த ஒரு சில பரிகாரங்களை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசிக்காரங்க செய்துடுங்க. இதை செய்து சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிச்சுக்குங்க. ஸோ இப்போ சனி பயிற்சியில் எப்படி கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் நடக்க இருக்கக்கூடிய முக்கு முக்கிய பத்து விஷயங்களை பார்க்க போகிறோம். அந்த முக்கிய பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த பத்து விஷயங்களை தெரிஞ்சு அதுக்கேற்ப கவனமாகவும் இருங்க. வாங்க அந்த பத்து விஷயங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இந்த சனி வக்ர பயிற்சி ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதிரியான பலன்கள் சனி கொடுப்பார் என்று உங்களுக்கு பத்து முக்கிய விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த திசையில் செல்கிறாரோ உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை மேலாக போக போகிறதா இல்லை கீழே விழப்போகிறதா என்று பார்க்கலாம். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பயிற்சி அடைகிறாரு. அது என்ன வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடையிறது ரொம்ப சாத்தியமாக இருக்குது. கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்கிறாரு. இதனால் வக்ர பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது.
ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவம்பர் மாதம் தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ இந்த டைம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்த சில நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறாரு அப்படிங்கிறத அந்த முக்கிய பத்து விஷயங்களை இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போன உங்களுக்கு குழந்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அதாவது குழந்தை பிறப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் மனநலனில் பிரச்சனை ஏற்படலாம். அதே சமயம் உங்களுக்கு மனநலனில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யோகா போன்ற விஷயங்கள் செய்யணுமா. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கும். இந்த நிலையை வந்து மாற்றிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யோகா, தியானம் போன்றவற்றை செய்யணுமா. அப்புறம் மற்றவர்களை காலி செய்யக்கூடிய கெட்ட எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். யாரை பற்றியும் தவறாக யாரிடமும் பேச வேண்டாம். இந்த சனி வக்ர பயிற்சியில் இதை வேத வாக்காக எடுத்துக்கோங்க. அப்புறம் பல பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு வரும். அப்புறம் கடன் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேண்டாம். கெட்ட எண்ணமும் வேண்டாம். அதீத பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்க வேண்டாம். கடன் பிரச்சனைகளில் மாட்டி சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிக்காமல் இருக்கிறதுக்காக தான் சொல்கிறேன், பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்பி கடன் வாங்க வேண்டாம். அப்புறம் தூக்கத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம். கொஞ்சம் வாயை குறைத்து கொண்டீங்கன்னாவே நீங்கள் பிழைத்து கொள்ளலாம். தூக்கத்தில் பிரச்சனை இல்லாமல் வராமல் இருக்கிறதுக்கும் இது ஒன்று தான் வழி. அதாவது தூக்கத்தில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாயை குறைத்து கொள்வது ஒன்று தான் வழி. அதனால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய வாய் பேசக்கூடியதை குறைச்சிக்கோங்க. அப்புறம் புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நிலம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வந்து இப்போ உங்களுக்கு வாய்ப்பை தேடி வர வைப்பார். அதனால் அந்த வாய்ப்பு தேடி வரும்போது வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு சொத்துக்களுக்கு அதிபதியாக மாறுங்க. அப்புறம் மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன், குழந்தைகளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், இந்த மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. எதிர்காலத்தை புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக இந்த சனி வக்ர பயிற்சியில் நடக்கும். அதாவது திருமணத்திலேயோ வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடந்து உங்கள் எதிர்காலத்தையே இப்போ புரட்டி போடவும் சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரியான முடிவுகளை எடுத்தால் கால்மேல் போ போட்டு அமரலாம். அதாவது கால் மேல் கால் போட்டு அமரலாம். அதனால் முடிவு எடுக்கும்போது ரொம்ப தெளிவாக யோசித்து ஒன்றுக்கு பல முறை வந்து திங்க் பண்ணி ஒவ்வொரு முடிவையும் எடுங்க. அப்படி எடுக்கக்கூடிய முடிவுனால தான் கால் மேல் கால் போட்டு அமர முடியும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் நோட் பண்ண வேண்டிய பத்து முக்கிய விஷயங்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிவிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி நடந்துக்குங்க.
பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று பூஜை செய்யணுமா. ஸோ இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய கெடுப்பலன்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ தஞ்சை பெரிய பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் கூட வழிபாடு செய்யலாம். நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை சனி வக்ர பயிற்சியில் செய்திடுங்க. ஸோ சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான இதாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்படின்னான தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.